மனுஷனுக்கு வேலை கொடுத்துட்டேன். மனுஷனை ஃப்ரீயாக இருக்கக்கூடாது, அவன் வேலை செய்யணும். அவன் தன்னுடைய தேவனோடு இணைந்து தன்னுடைய இருதயத்தையும் மூளையும் உபயோகப்படுத்தி அவன் க்ரியேட்டிவாக செய்யணும் அப்படின்றதுக்காக அவர் எல்லாத்தையும் அப்படியே வச்சிருந்தார். அவன் பண்ணட்டும், இவ்வளோ தூரம் நம்ம பண்ணிட்டோம், இப்போ வந்து இவன் பண்ணட்டும். அதுக்காக தான் என்ன பண்ணிட்டார், எதுவுமே அவர் உண்டா. நல்லா புரிஞ்சுக்கோங்க. So but God said okay, let him manage. ஏதாவது ஒரு மெத்தடாலஜி யூஸ் பண்ணி அவன் மேனேஜ் பண்ணுறான், அவன் யூ பண்ணுறான். இப்போ அவன் என்ன பண்ணுறான், இது எடுத்துகிட்டு டிராக்டர் எடுத்துடுறான், அது அதில் கொஞ்சம் இது போடுறான், போட்டு அப்படி அப்படி ஒரே இது அடி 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 டிராக்டரை போட்டு உழுகுறான். உழுதுட்டு கையோடய விதைச்சிட்டு போயிடுறான், விதைச்சிட்டு நிலவிட்டு போயிடுறான். அது கொஞ்ச நாளில் பயிராக முளைச்சி அதுக்கப்புறம் தண்ணி தன்னால் ஊற்றும். இந்த ப்ராசஸ் வந்து எப்படி பண்ணுதுன்னா, அந்த காலத்தில் மழை பெய்யல, வெறும் மூ மூடு பனி தான் நினச்சிடுச்சு. அப்போ மூடு பனிலேருந்து இதெல்லாம் கர்த்தர் கிரியேட் பண்ணார். அப்போ இந்த மரத்தெல்லாம் ஒவ்வொரு மரமும் இவ்வளோ இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. நான் அமெரிக்க ஐக்கிய தேசத்தில் போகும்போது மரங்களை பார்த்துப்பேன், ஒன்று ஒன்று ஸோ ஹியூஜ், இரநூறு அடி முந்நூறு அடி உயரத்துக்கெல்லாம் பார்த்துருக்கேன். எப்படா இது உண்டாகி எவ்வளோ நாள் ஆச்சு தெரியாது, அது எத்தனையோ வருஷங்களாக இருந்திருக்கலாம். ஆனால் அவ்வளோ உயரத்தில் மரங்கள் அவ்வளோ உயரமாக இருக்குது. ஈவன் நம்ம ஊரில் கூட பார்க்கலாம், நீங்கள் பார்க்கலாம், அந்த ம ஊட்டியில் மலை ஓரமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உயர உயரமாக மரங்கள் இருக்கும். இப்போ இதெல்லாம் கர்த்தர் ப படைக்கிற இதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் இருந்துச்சு, மனுஷன் வச்சு தான் இதெல்லாம் வந்தது. ஆனால் மனுஷனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு கர்த்தர் கொஞ்சம் நேச் அவர் உண்டாக்கின நேச்சர்லேருந்தே கொஞ்சம் சிஸ்டம் எடுத்தார். சிஸ்டம் எடுத்து அதை எடுத்து பாருங்க, ஒரு மரத்தை உண்டாக்குறதுனா என்ன செய்ய என்ன செய்கிறாரு, ஒரு ஆண் மரம் இருக்கும், பெண் மரம் இருக்கும், எல்லாத்துலேயும் ஆண் பெண் ரெண்டு டிவிஷன் தான் வச்சார். அங்கே வேறு டிவிஷன்லாம் வைக்கல, இருபத்தாறு ஜெண்டர்ஸ் எல்லாம் வைக்கல கர்த்தர், ரெண்டு தான், அங்கேயும் ரெண்டு தான். ஸோ அங்கே வைக்கும்போது இந்த இந்த அந்த இடத்துல இது நீங்கள் படிச்சிருப்பீங்க, மகரந்த சேர்க்கைன்னு சொல்லியிருக்கோம். இப்போ இந்த இந்த மகரந்த சேர்க்கை உண்டாக்குறதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த பட்டாம்பூச்சி இருக்கும். அந்த பட்டாம்பூச்சி என்ன பண்ணும், அழகாக கொண்டு போய் ஒரு பூ ஆண் பூவை எடுத்துக்கொண்டு போய் அந்த பெண் பூவில் வச்சுட்டு வந்துடும். அதில் இருக்க இதை எடுத்துக்கொண்டு போய் வச்சிடும். இது அதோட வேலை. அதோட லைஃப் வந்து பதினஞ்சு நாள் தான், அது செத்து போயிடும். அது மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு மனுஷனுக்கும் நாட்கள் குறிக்கப்பட்டிருக்குது. மனுஷனுக்கு வயசு இப்போ இப்போ எழுபது, பலத்தின் மீது நாள் எண்பதுன்னு போட்டு தொண்ணூறாம் சங்கீதத்தில் போடப்பட்டிருக்குது. Earlier like was nine hundred odd years. இடையில கர்த்தர் மனுஷன் நூற்றி இருபதுன்னு குறைச்சாரு. ஆனால் ஆபிரகாமுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு கொடுத்தாரு.
நீங்கள் நூ நூற்றி இருபத்தஞ்சி வாழ்கிறீங்களோ, நூற்றி இருபது வாழ்கிறீங்களோ, எண்பது வாழ்கிறீங்களோ, அது உங்கள் விசுவாசத்தை பொறுத்து இருக்குது. இப்போ பூமியெல்லாம் நினைத்தது. இப்போ என்னாச்சு, இப்போ இப்போ கர்த்தர் எல்லாத்தையும் உண்டாக்கிட்ட பிறகு மனுஷனுக்கு வேலை கொடுக்கணும்ல அவனுக்கு. அப்போ என்ன பண்ணுறாரு, அவனை உருவாக்குறது இப்போ எப்படி வருது, இப்போ வருது, நெக்ஸ்ட்டு வருது பாருங்க. அவனை எப்படி எப்படி உருவாக்குனாருன்றது நம்ம நேச்சுரலாகவே இப்போ பாருங்கள். ஒரு மனுஷன் உருவாக்கப்பட்ட போது அங்கேருந்தான் உருவாரான். அதுக்கப்புறம் இப்போ அம்மா வயிற்றுக்குள்ளேருந்து வரான். ஆனால் போகும்போது எங்கே போகிறான்? கிரவுண்டுக்கு போகிறான், மண்ணுக்கு தான் போகிறான். ஸோ இப்போ அதை நல்லா கவனிச்சுக்கோங்க, இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங். ஏழாவது வசனம்.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார்.
ம் ஆ
மனுஷன் ஜீவாத்மாவானான்.
ஏன் நான் மண்ணிலேருந்து உருவாக்கினேன் அப்படின்னு சயின்டிஸ்ட் சொல்லுவாங்க. நான் குரங்குலேருந்து தான் உருவாகினேன். சி, இதெல்லாம் தான் சொன்னேன். When you compare science with faith, God's science is something different. அவரால் எதையும் எப்படி எப்படி செய்ய முடியும். அவர் மனுஷனை மனுஷனுக்குள்ளே ஒரு ஆத்மா வச்சார். ஆனால் அவன் சரீரத்தை மண்ணிலேருந்து தான் உருவாக்குனார். அதனால தான் செத்த பிறகு நம்மளால் வைக்க முடியாது. ஒன்று எரிப்பானுங்க, இல்லாட்டி புதைப்பானுங்க. ஆனால் அந்த ஆத்மா உள்ள மனுஷன் அவன் எப்போவுமே என்றென்றைக்கும் இட்டர்னிட்டி இட்டர்னிட்டிக்கு போய் தான் ஆகணும். Either to with God or with Satan. இது இந்த இந்த பிரின்சிபல் நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். அப்படியே ஒரு இருந்து நாங்கள் வாழ்ந்து அழிஞ்சு அழிஞ்சு போயிட போகிறோம் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. We are going to live eternally, but without this body we have a spiritual. வேதம் சொல்லுகிறது, we will have a spiritual body. This is different. So இது கர்த்தரால முடியும். அதில் தான் இந்த இடத்துல faith has to come into play. So faith, uh, science will ask for uh, evidence. God will give evidence. God says you can't have an evidence because you don't have that kind of brain. What I have, what I've derived, இன்னைக்கு வரைக்கும் பாருங்கள், கிட்டத்தட்ட ஆறாயிரம் வருஷம் முடிஞ்சு ஏழாயிரம் வருஷம் ஆகும்போது இது வரைக்கும் என்ன கண்டுபிடிச்சாங்க? ஒன்றும் கண்டுபிடிக்கல. இன்றைக்கி வரைக்கும் செவ்வாய்க்கு போகிறதுக்கு ட்ரை ட்ரை பண்ண போகிறோம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்களே தவிர்த்து, நிறைய ட்ரை பண்ணியிருக்கலாம் அவங்க, ஆனால் முடியல. ஏன் வானத்துக்கு மேலே போக முடியல, எந்த மனுஷன் போக முடியல. ரைட் பிரதர்ஸே லேட்டாக தான் பிளேனை கண்டுபிடிச்சானுங்க. ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சானுங்க.
இப்போ நல்லா புரி புரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து மனுஷனை மண்ணினாலே, பூமியின் மண்ணினாலே, நல்லா பண்ணுங்க, பூமியின் மண்ணு தான், வேறு மண்ணு கிடையாது. பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை, தன்னுடைய சுவாசத்தை, அது ஜீவனுள்ள சுவாசம், அதை ஊறினார், அவன் ஜீவாத்மாவானான். So we became a living soul. The living soul நமக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் நம்மளுக்கு இந்த சரீரத்துக்கு உணர்ச்சிகள் எல்லாமே இருக்கும். அது போயிடுச்சுன்னா ரைட். இப்போ ஒருத்தன் ஆக்சிடெண்ட்டில் அடிபட்டு சாவுறான், பாடி அங்கே தான் இருக்குது, என்னாச்சு? சோல் போயிடுச்சு. இப்போ அவனால் எந்திரிச்சு நடக்க முடியுமா? இல்லை, அவன் சோல் நடந்து போயிடும், சோல் பிரிஞ்சு போயிடும். ஆனால் அவன் வந்து பாடி அங்கே தான் இருக்கும். அப்புறம் போலீஸு, மார்ச்சரி, அது இதுன்னு ஏதோ ஏதோ சொல்லிகிட்டு இருப்பாங்க. நான் இதெல்லாம் போக விரும்பலை. உங்களுக்கு உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு ஞாபகப்படுத்தி உங்கள் எண்ணங்களை தட்டி சரி தூக்கிறதுக்கு தான் வந்துங்க. உங்கள் விசுவாசம் தேவன் பேரில் இருக்கும்படிக்கு தான் இதை திருப்பியும் திருப்பியும் சொல்கிறேன் தவிர்த்து வேறு எந்த காரணத்துக்காகவும் இல்லை. ஸோ அவன் நாசில ஊதினார், அவன் ஜீவ ஆத்மாவானான். நல்லா ஜீவாத்மாவானான்னா ஒன்றும் புரியாது நம்மளுக்கு. ஜீவனுள்ள ஆத்மா உடையவன். Spirit is different, spirit is from God. ஆனால் நம்மளுக்கென்று ஒரு soul. There is, when we, uh, you know, some people would have gone through this experience, out of body experience. Out of body experience, na, then you become very light. This I've gone through. I know how it feels. We can come back to the body also. But எல்லாருமே இல்லை, அதுக்கு சில சில பேருக்கு கொடுத்துருக்காரு. I don't know why he gave it to me. அது எக்ஸ் என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. நான் அதை அனுபவிச்சனால உங்களுக்கு சொல்ல முடியும். நம்புறதும் நம்புறதும் நம்பாததும் உங்ககிட்ட இருக்குது. அதே மாதிரி தான் ஜீவாத்மான்றதும், ஜீவனுள்ள ஆத்மா. அந்த ஆத்மாவில் ஜீவன் போயிடுச்சுன்னா ஆத்மா கழண்டு போயிடும். ஆத்மா cannot stay in this body. It will depart from this body and go. Where, who, from where it came, it, it has to go. தன் கிரியேட் தன்னை கிரியேட்டர். இப்போ அவர் என்ன பிரித்து வச்சிருக்காரு? இயேசு கிறிஸ்துக்கு பிறகு பாரடைஸ் அண்ட் சியோல் ரெண்டு பிளேஸ்க்கு பிரித்து வச்சுருக்காரு. ஒன்று இங்கே போகும், இல்லாட்டி அங்கே போகும். ஜீவன் ஒண்டி அவர்கிட்ட போயிடும். ஸோ மனுஷன் is composed of ஆவி, ஆத்மா, சரீரம். இது எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று யோவான் அஞ்சாம் அதிகாரம் எட்டாவது வசனம்.
பூலோகத்திலே சாட்சியிடுகிறவைகள் மூன்று, ஆவி, ஜலம், இரத்தம் என்பவைகளே.
ம் ம் ம்
இம்மூன்றும் ஒருமைப்பட்டிருக்கிறது.
ஓகேங்களா? ஒன்றா தான் இருக்கிறான். ஒவ்வொருத்தருடைய ஆத்மா, ஒவ்வொருத்தருடைய ஆவி, ஒவ்வொருத்தருடைய ஜலம், ஜலத்திலேருந்து உருவாக்கப்பட்டது இந்த சரீரம். இன்றைக்கி நிறைய போர்ஷன் பிளட்டு. இந்த பிளட்டு இல்லைன்னா செத்து போயிடுவோம். யோசனை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் அவ்வளோ அழகாக உருவாக்குனாரே, ஏன் நம்மளுக்கு வியாதி வருது? அவர் சொல்கிறபடி கேட்கறதில்ல. தேவன் நியமித்த கட்டளைகளை நாம் செய்யறதில்லை. அதனால பிரச்சனைகள் உருவாகிறது. பத்தாவது வரைக்கும் ஒருத்தனுக்கு ஒருத்தனுக்கு பொறாமை, போட்டி, இது சண்டை, வேதனைகள், சிற்றின்பங்கள், உலகத்தை பின்னால் ஓடுறது, குடிக்கிறது, வெறிக்கிறது, அடுத்தவன் சொத்து வச்சிருந்தா அது மேலே அதை ஆட்டையை போடலாமான்னு பிளான் பண்ணி சூனியம் பண்ணுறது, இந்த மாதிரி காரியங்களை பண்ணும்போது நிச்சயமாக நம்மளுக்கு பிரச்சனைகள் வரும். இன்றைக்கி தப்பிச்சிடலாம். த சூனியக்காரன் பண்ணுறவங்களுக்கு நிறைய பேரை பார்த்துருக்கேன், அவங்களால தப்பவே முடியாது. இது ஒரு பெரிய சயின்ஸுன்றாங்க இப்போ இந்த காலத்தில். Black magic is an art and science. No, it is from devil. God never introduced that system into the world. It is was introduced by devil and his fallen angels. இதை பற்றி இன்னும் இன்னும் நாள் போக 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 அதிகமாக படிச்சுக்கிட்டே போவோம். அப்போ பாருங்கள், இந்த இடத்துல திருப்பி let us come back to Genesis second chapter two verse seven. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசிலே ஊதினார். So now the man was created and the father of the man was God.